Hello friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான promo என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம காவேரி ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. விஜய் வந்து போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு போனாங்களா இல்லை போலீஸ்கிட்ட இருந்து மாட்டிக்கிட்டாங்களான்னு சொல்லிட்டு அதே யோசனை நம்ம காவேரிக்கு. அதுக்கப்புறம் விஜய்க்கு கால் பண்ணி பார்ப்போமா, வேண்டாம் வேண்டாம் அவங்களே கால் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி காவேரி விஜயவே நினச்சிக்கிட்டு இருக்க விஜயுமே சேஃப்டியாக போயிட்டு அவங்க அதாவது தலைமறைவாக இருக்காங்களே அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மொதல் வேலையாக காவேரிக்கு தான் கால் பண்ணுறாங்க. காவேரி, நான் நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்துட்டேன், நீ சேஃப்டியாக வீட்டுக்கு போயிட்டல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பாடா எனக்கு இப்போ தாங்க உயிரே வந்தது, இம்புட்டு நேரமும் உங்கள் நினப்பாவே இருந்தது, ஏன் நீங்கள் சேஃப்டியாக வீட்டுக்கு போனீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அதே நினச்சிக்கிட்டு இருந்தேன், ரொம்பவே ப்ரெஷராக இருக்க மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இந்த மாதிரி டைமில் நீ ப்ரெஷரெல்லாம் பண்ணிக்கக்கூடாது, ரிலாக்ஸாக விடு சரியா, நம்ம பாப்பா நல்லபடியாக வளரணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க, என்ன தான் நான் ரிலாக்ஸாக இருக்கணும்னு நினச்சாலுமே கொஞ்சம் பதட்டமாகவே தானே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி, நீ நல்லபடியாக சாப்பிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு சரியா, நான் ஃபோனை வச்சிருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க கொஞ்சம் பத்திரமாவே இருங்க, அதே சமயம் இந்த வெண்ணிலா அவங்க மாமாவை கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிற வழியை பாருங்கள், சீக்கிரமாகவே அவங்க மாமா கிடைச்சா மட்டும்தான் நீங்களும் சுதந்திரமாக வெளியே தெரிய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் காவேரி, நீ எதை நினச்சும் கவலைப்படாத, நம்ம பாப்பாவை நீ பத்திரமா பார்த்துக்கோ சரியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து ரூமில் உட்காந்துக்கிட்டு இது ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குழந்த அழகாக இருக்குது பாப்பா, நீ எப்போ உன்னை பார்ப்போன்னு நேரில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குடா, நீ சீக்கிரமாகவே இந்த உலகத்துக்கு காலடி எடுத்து வைப்ப, அந்த நேரத்தில் கண்டிப்பாக நானும் அப்பாவும் ஒன்று ஒன்று சேர்ந்து இருப்போம், கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இருக்காது, நீ அப்பா அம்மான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நீ எங்கள் கூட ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றை பிடிச்சி பாப்பா கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம சாரதா வந்து கேட்டுடுறாங்க. சாரதாவுக்கு பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்குது. என்ன இவ பாட்டுக்கு வயிற்றை பிடிச்சி பாப்பா பாப்பான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா, கையில் வேற என்னவோ ரிப்போர்ட் வச்சிருக்காளே, இதே மாதிரி தானே கங்காவுக்குமே ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அப்போது இவ கர்ப்பமாக இருக்காளா, என்ன எழவுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்ப நேரமாக பாப்பா கூட பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே இங்கே சாரதா கேட்டுக்கிட்டு தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு கால் பண்ணி, எங்க பாப்பா ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ரொம்ப அழகாகவே தெரியுறாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையுமே நம்ம சாரதா கேட்டுட்டு உடனே ஃபோனை வாங்கி உடைச்சிடுறாங்க. ஏய் என்னடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன பாப்பா பாப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, கையில் என்ன ரிப்போர்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம காவேரிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. அம்மா அது வந்துமா, அது ஒன்றும் இல்லைம்மா, அது சும்மா தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் என்கிட்ட பொய் சொல்லாத, நீ இவ்வளோ நேரமா என்னமோ பாப்பா பாப்பான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தே, அதை எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஏண்டி உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா, உனக்கு சூடு சொரணை எதுவுமே இல்லையா, நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில், இந்த விஜய் கூட தானே இப்போ ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன், விஜய் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்கிற, அதே மாதிரி அவன் கட்டின தாலியை கழட்டி விசாட்டுடி அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் கேட்க மாட்டேங்கிற. உன் மனசில் என்ன தாண்டி நினச்சிக்கிட்டு இருக்க, என்னவோ பாப்பா பாப்பான்னு சொல்கிற, என்ன கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்க நம்ம காவேரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அது வந்துமா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. ஏய் நீ பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், அப்போது நீயும் ஸ்கேனுக்கு தான் போயிட்டு வந்தியா? இந்த குழந்தை உனக்கு எதுக்குடி, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் உனக்கு குழந்தை தான் அந்த இப்போ கேடா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து பயங்கர கோவமாக ஒரு மாதிரி அசிங்கமாகவும் பேசுகிறாங்க. நம்ம காவேரிக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருமா, என்ன என்ன வேணாலும் திட்டிக்கோ, ஆனால் என் வயிற்றுல இருக்கிற குழந்தைய ஏதாவது பேசுனேன் அவ்வளோதான், எனக்கு பொல்லாத கோவம் வந்துடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, அந்த விஜய் கூட நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு இதுதான் உனக்கு கிடைச்ச கிஃப்டா என்ன? அவன் கூட ஏன்டா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உனக்கு குழந்த வேறையா? எங்கே பாரு காவேரி, இந்த குழந்த உனக்கு தேவையே இல்லை, ஒழுங்கு மரியாதையை நீ என் கூட வா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இந்த குழந்தைய கலைச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. வேண்டாம்மா, நீன்றதுனால தான் இவ்வளோ நேரமும் நான் சும்மா நின்றுக்கிட்டு இருக்கேன், இதே வார்த்தையே வேறு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோயேன் அவங்கள கொன்னே போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ உனக்கு அவ்வளோ கோவம் வருதா? இங்கே பாரு காவேரி, உன் வாழ்க்கையில் உனக்கு புருஷனே இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் அவன் கொடுத்த குழந்தை எதுக்கு? அவனோட குழந்தை தேவையே இல்லை, அவன் கூட நீ ஒன்று சேர்ந்து வாழவும் முடியாது. எவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு பார்த்தியா? டிவி நியூஸ் சேனல்னு எல்லா இடத்துலையுமே அந்த விஜயை தான் போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்களாம். வெண்ணிலா சே வெண்ணிலாவோட தற்கொலைக்கு விஜய் தான் காரணம்னு சொல்லிட்டு அந்த விஜயை தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஜய் வந்து தலைமறைவாக இருக்கான். என்னைக்கு போலீஸ் கையில் சிக்கி அடி வாங்கி சாவ போகிறானோ? நீ என்னடானா அவன் கொடுத்த குழந் குழந்தைய உயிராக நினச்சிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையாக என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு ஹாலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இங்கே கங்கா இருந்துட்டு, அம்மா என்னம்மா என்னாச்சு, ஏன் காவேரி இப்படி பிடிச்சி இழுத்துட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்கவும், இவ என்ன வேலை பண்ணி வச்சிருக்கா பாத்தியாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னம்மா என்னாச்சு, என்ன தப்பு பண்ணா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவள் பண்ணது எல்லாமே தப்பு தான், ஃபஸ்ட்டு அவள் பிறந்ததே தப்பு தான், இப்போது ஏதோ ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, நடிக்கிறதுக்காக தானே கல்யாணம் பண்ணிட்டு போனா, இப்போ என்னடானா வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு நின்றுக்கிட்டு இருக்கா. இந்த இப்போ நடக்கிற சூழ்நிலையில் இவன் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நாம் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னடானா அவள் வயிற்றுல ஒரு குழந்த, ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சால் நாலு பேர் நாலு விதமாக பேச மாட்டாங்க, எவ்வளோ அசிங்கம் இது, வெளியில் தலை காட்ட முடியாது, ஏற்கனவே நம்ம குடும்ப மானம் சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் இவ கர்ப்பமாக இருக்கலாம் கர்ப்பமாக அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து பயங்கர கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கங்கா இருந்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன காவேரி நீ ப்ரெக் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துக்கா ஆமாக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது சந்தோஷமான விஷயம் தானே, எதுக்காக நீ கங்கா காவேரியை திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கங்கா கேட்கவும், சாரதா இருந்துட்டு இங்கே பாருடி, அவள் இப்போது அவள் புருஷன் கூடயா இருக்கா, அவள் புருஷன் கூட ஒன்று சேர்ந்து வாழ்வாளா அப்படின்றதே டவுட்டு தான், இந்த மாதிரி சூழ்நிலையில் இவளுக்கு எதுக்குடி குழந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமா, நீ எதுக்காம்மா காவேரியை கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், எங்கடி சரியாகும்? கண்டிப்பாக சரியாகவே ஆகாது. இப்போ அந்த விஜயை போலீஸ் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும்ல உனக்கும். இந்த வெண்ணிலா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. வெண்ணிலாவுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஜயை சும்மா விட மாட்டாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் தான் போடுவாங்க. அதே மாதிரி வெண்ணிலா உயிர் பொழைச்சி வந்தாலுமே விஜய் தான் வேணும் எனக்கு, யாரையும் என் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ விட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒத்த காலில் நிற்பா. அந்த எல்லா பிரச்சனையும் சமாளித்து இவ எப்படி அந்த விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும்? நடக்கிற பிரச்சனை, அவமானம், அசிங்கமெல்லாம் பத்தலையா? இங்கே பாரு, நான் சொல்கிறது சொன்னது தான். ஒழுங்கு மரியாதையாக என் கூட வந்து நீ அந்த குழந்தைய கலைக்கிற, அம் அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு, வேண்டாம்மா, நீ பேசுகிறது ரொம்ப ரொம்ப தப்பு. விஜய் கூட காவேரி ஒரு வேளை ஒன்று சேராமல் போனாலுமே ஓகே தான். காவேரியால் அந்த குழந்தைய வச்சு வாழ முடியாதா என்ன? அதுக்காக ஒரு உயிரை அழிக்கணும்னு நினைக்கிறம்மா, ஏம்மா இப்படி கேவலமாக யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து திட்டுறாங்க. இங்கே ஷார் அதாவது நம்ம குமரனோட அம்மா வந்து இதை கேட்டதுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடி காவேரி, இதெல்லாம் தேவையாடி? இதெல்லாம் எவ்வளோ அசிங்கம். ஐயோ, ஏற்கனவே நடந்துக்கிறது இருக்கிற பிரச்சனையில் வெளியே தலை காட்ட முடியல. இப்படி இருக்கிறப்ப ஏன்டி இதெல்லாம், எதுக்காகடி? நடிக்க போனவ நடிச்சிட்டு மட்டும் வர வேண்டியது தானே, இதெல்லாம் தேவையா? சி, அசிங்கமாக இருக்குது. இந்த குடும்பமே சீரழிஞ்சு போச்சு. என் தம்பி இருந்திருந்தா எப்படி இருந்திருக்குமோ இந்த குடும்பம். இந்த குடும்பத்தில் உள்ளவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில் போகிறீங்க, நம்ம மானமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனோட அம்மாவுமே ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு, போதும் அத்தை நிறுத்துங்க, நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. காவேரி அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ மனசை போட்டு குழப்பிக்காத, கஷ்டப்படுத்திக்காத, சரியா? கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நீ சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, அக்கா அதை நினச்சி தான் நானும் அக்கா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். உடனே சாரதா இருந்துட்டு, ஏய் என்னடி நான் சொன்னது சொன்னது தான், ஒழுங்கா வா என் கூட அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம காவேரிக்கு பயங்கர கோவம் வந்தது. அம்மா இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக இருந்ததெல்லாம் அந்த கடவுளோட செயல்னு கூட நினச்சிக்கோ. இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை என் குழந்தைய பற்றி ஏதாவது பேசுனீங்க அவ்வளோதான், எனக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எடுக்காத முடிவு எல்லாத்தையுமே எடுக்க துணிவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சாடி? உன் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நான் உங்கள் எல்லாரையும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தேன், உங்களை வளர்த்ததுக்கு நீங்கள் பண்ணுற நன்றி இதுதானாடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து உடனே சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. இங்கே காவேரி இருந்துட்டு, இங்கே பாரும்மா உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏம்மா என் குழந்தைய வரைக்கும் வரவே வராது, என் குழந்தைய நீ பார்த்துக்கோ, என் குழந்தைக்கு செலவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்கிட்ட வந்து நிற்க போகிறது கிடையாது. என் குழந்தைய எனக்கு எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும்மா, அதுக்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் என்கிட்ட இருக்குது. நீ தயவு செஞ்சு என் குழந்தை விஷயத்தில் தலையிடவே தலையிடாத, கலைக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் உன் வாயால் சொல்லவே சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே கிளம்பி போயிடுறாங்க. அழுதுகிட்டே போகிறாங்க. இங்கே சாரதா வந்துட்டு ஏ எங்கடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் எங்கேயோ போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கங்கா இருந்துட்டு சாரதாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏம்மா அவள் கஷ்டத்தில் இருக்கிறப்போ நீ தானே அவளுக்கு ஆறுதலாக இருக்கணும், நீ அவளை கரிச்சு கரிச்சு கொட்டிக்கிட்டே இருந்தனா அவள் எங்கம்மா போவா, எதுக்காக இவளை அப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவுமே திட்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டியுமே அதே தான் சொல்கிறாங்க. ஆமாடி சாரதா, இந்த கங்கா சொல்கிறதுமே கரெக்டு தான், பாவம் காவேரி அவள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, அப்போது நம்ம எல்லாரும் தானே அவளுக்கு கூடையாக உறுதுணையாக நிற்கணும். இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ எதுக்காக காவேரியை அப்படி போட்டு திட்டுற? கண்டிப்பாக காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறாங்க. அந்த விஜய் தம்பியுமே ரொம்ப ரொம்ப நல்ல தம்பி தான். பார்த்தல நீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பிரச்சனையெல்லாம் வர, அதாவது அந்த வெண்ணிலா வராதுக்கு முன்னாடி காவேரியை அந்த தம்பி எப்படியெல்லாம் பார்த்துக்குச்சு, கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணாங்க. ஏதோ அது ஏதோ ஒரு சூழ்நிலையால் ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காவேரியை அந்த தம்பி நல்லா தானே பார்த்துக்கிட்டுச்சு. ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நடுவில் இந்த வெண்ணிலா வந்து பண்ண குழப்பம்தான். அது மற்றபடிக்கு காவேரியும் விஜயும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போவுமே நம்ம வீடு மாற்றிட்டு வந்துட்டோம். அப்போ கூட நம்ம விஜய் வந்து காவேரி தேடி தானே இங்கே வந்து தன்னந்தனியாக சாப்பாடு பண்ண கஷ்டப்பட்டு கூட கூட காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தா உனக்கு தெரியலையா? காவேரி மேலே தான் அந்த தம்பி உயிராக இருக்குது. இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம், நீ எதுக்காக காவேரியை கஷ்டப்படுத்துகிற சாரதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம கங்கா வந்து குமரனுக்கு கால் பண்ணி காவேரி எங்கேயோ கோச்சிக்கிட்டு வெளியே போயிட்டா, அவள் எங்கே போயிருக்கான்னு கொஞ்சம் பார்த்து தேடி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னாச்சு கங்கா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமும் நம்ம குமரனுக்கு தெரிய வருது. குமரன் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த இத்தனை நாளாக யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இருந்திருந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பின்ன எப்படி சொல்லுவா, விஷயம் தெரிஞ்சதுமே அம்மா காட்டு கற்று கத்துது, அதனால தான் காவேரி அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தவே சொல்லாமல் மறைச்சிருக்கா, பெரிய பிரச்சனையே வந்துருச்சு, கோச்சிக்கிட்டு போயிட்டா, நீங்கள் எங்கே போயிருக்கான்னு கொஞ்சம் பார்த்து கூட்டிகிட்டு வாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சரி கங்கா, நீ கவலைப்படாத, நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. நம்ம காவேரியுமே அட்டன் பண்ணி, காவேரி எங்கம்மா போயிருக்க, எங்கே இருக்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கவும், நான் எங்கேயுமே போகல மாமா, நான் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன், நான் கோவமாலாம் எங்கேயும் போகல, நீங்கள் என்னை தேடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம நிவன் வந்து காவேரிக்கு கால் பண்ணி எப்படி இருக்கா வெண்ணிலா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், வெண்ணிலா வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் தான் நிவன் இருக்காங்க, அவங்க உயிர் பொழைச்சி வந்தால் மட்டும்தான் எல்லா பிரச்சனைக்குமே ஒரு சொல்யூஷனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. காவேரி ஏதாவது பிர நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா தாராளமாக நீ என்கிட்ட கேட்கலாம், நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க, இந்த பசுபதி வந்து எங்கே போயிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி வெண்ணிலா அவங்க மாமாவுமே எங்கே தான் எங்கே போயிட்டுருக்காங்க. வெண்ணிலா அவங்க மாமா தான் போலீஸில் அதுக்கப்புறம் மீடியாவிலலாம் பேட்டி கொடுத்துருக்காங்க. வெண்ணிலா சா அதாவது உயிர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு காரணமே விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பசுபதி கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பசுபதி வாயாலிருந்து நாம் உண்மையை வர வச்சிடலாம். அந்த பசுபதி தான் வெண்ணிலாவை ஏதோ பண்ணியிருக்கணும், வெண்ணிலாவாக தற்கொலை பண்ணிக்கிட்ட மாதிரி எனக்கு தோணவே இல்லை. நீங்கள் பசுபதி எங்கன்ட்டு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுறேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவினுமே ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி நம்ம விஜய்க்கு கால் பண்ணி, ஏங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, என்னையும் உன்னையும் ஒன்று சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க வீட்டில் பெரிய பிரச்சனை, குழந்தைய கலைச்சிடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அம்மாவை பயங்கரமாக திட்டிட்டு நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, இந்த டைமில் நீ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்னு சொல்கிற, எங்கே இருக்க, நீ வேணா எங் நான் இருக்கிற இடத்துக்கு வரியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, இல்லைங்க நான் கோவம் தணிஞ்சதும் நான் திரும்ப வீட்டுக்கே போயிடுவேன், என்ன நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆனால் அம்மா இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி காவேரி, நீ கவலைப்படாதாதி, அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் அப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன தான் கோவமாக இருந்தாலும் குழந்தைய கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வாயால் இருந்து சொல்லலாமா, அது ரொம்ப தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா, நீ அதை பற்றி நினச்சி கவலைப்படாத, சரியா, எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும், நீயும் நானும் ஒன்று சேர்ந்துருவோம், அதே சமயம் வெண்ணிலாவுமே உயிர் பொழைச்சி வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம பசுபதியும் ராகினியும் பேசிக்கிறாங்க. அப்பா இப்போது நம்ம தலைமறைவாக வந்துட்டோம், உங்களை போலீஸ் வந்து தேடி அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு எனக்கு பயமாகவே இருக்குப்பா. ஏன்னா வெண்ணிலாவை மாடியிலேருந்து தள்ளி விட்டது நீங்கள் தான், எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், நம்ம தான் வெண்ணிலாவை தள்ளி விட்டோன்ற விஷயம் யார் சொல்லி தெரியும், என்ன அந்த நம்பிராஜன் சொன்னால் மட்டும்தான் உண்மை வெளியே வரும், அவனையும் நம்ம மிரட்டி வச்சிட்ருக்கோம், அவனும் சொல்ல மாட்டான். அதுக்கப்புறம் ஏன் ராகினி பயந்து பயந்து சாவுற, இந்த அப்பன் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே சமாளிச்சுப்பேன், நீ என்னை நினச்சி கவலைப்படாத ராகினி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத இங்கே அஜய் கேட்டுடுறாங்க. உடனே அஜய் வந்து பயங்கர அதிர்ச்சியோடு வந்து, ஏ ராகினி, அப்போது வெண்ணிலாவை மாடியிலேருந்து தள்ளி விட்டது உன் அப்பா தானா, நீங்கள் அப்போது கொலை பண்ணவே தயாராகிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியாக கேட்குறாங்க. இங்கே அஜய்க்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராகினி ரொம்பவே பதட்டப்படுறாங்க.
அது வந்து அஜய், அது வந்து அப்பெல்லாம் கீழே தள்ளி விடலை, அவளே தெரியாமல் போயிட்டு விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நடிக்காதீங்க, உங்களோட சுயரூபம் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்கள் நடித்தாலும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஷயத்த நான் இப்போவே நான் அண்ணங்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் பசுபதி வந்துட்டு ராகினிக்கிட்ட, என்னம்மா இவன் விட்டா நம்மளை ஜெயிலுக்கு தள்ளிடுவான் போல், ஒழுங்கா இவனுக்கு போயிட்டு நல்லா புரிய வை, பேசி புரிய வச்சு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கிட்ட சொல்லவும், ராகினி வந்து அஜயை வந்து வலுக்கட்டாயமாக ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாரு அஜய், நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளு, அப்பா வேணும்னாலாம் தள்ளி விடல, தெரியாமல் போயிட்டு ரா வெண்ணிலாவே மாடியிலேருந்து விழுந்துட்டா, சரி அப்பா மேலே எந்த பழியும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் விஜய் தான் காரணம்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டேயுமே சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது, தயவு செஞ்சு எனக்காக நீ இதை எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும், நீ மட்டும் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் வரும், இத்தனை நாளாக உன் கூட நான் அவ்வளோவா க்ளோஸாக இல்லவே இல்லை, இனிமேல் நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஜய் கிட்ட நைஸ் பண்ணுறாங்க இங்கே ராகினி. இங்கே அஜய்க்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக தான் இருக்குது. ச நம்ம ராகினி முன்னாடி வந்து நடிக்கிறாங்க, சரி நான் யாருக்கிட்டையும் விஷயத்த சொல்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அண்ணன் நமக்கு எவ்வளோலாம் நல்லது செஞ்சுருக்கு, சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கு, கண்டிப்பாக அண்ணனுக்கு நம்ம துரோகம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ராகினி இல்லாத டைமில் நம்ம அஜய் வந்து விஜய்க்கு கால் பண்ணி, அண்ணன் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், வெண்ணிலா இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இந்த பசுபதி தான், பசுபதி தான் மாடியிலேருந்து வெண்ணிலாவை தள்ளி விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே விஜய் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு அந்த பசுபதியை உண்டுலன்னு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவனுக்கு கால் பண்ணி உங்களோட உதவி எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்கவும், நிவன் இருந்துட்டு கண்டிப்பாக தாராளமாக என்னால் முடிஞ்ச உதவி நான் ப பண்ணுறேன்ற மாதிரி நிவன் சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜயும் நிவனும் இங்கே பசுபதி தேடி கொடைக்கானலுக்கு போகிறாங்க. ஒரு வழியாக பசுபதியை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. பசுபதியும் கண்டுபிடிக்கிறாங்க. அதே சமயம் நம்ம விஜய் வந்து ஏற்கனவே ஆள் வச்சுருப்பாங்க வெண்ணிலா அவங்க மாமாவை பார்க்கறதுக்கு. வெண்ணிலா அவங்க மாமாவுமே கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஃபோன் வருது. உடனே வெண்ணிலா அவங்க மாமாவை நான் சொல்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பசுபதியும் வெண்ணிலா அவங்க மாமாவையும் ஒரு கஸ்டடியில் நிற்க அதாவது கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததுமே இங்கே பசுபதி கிட்ட இருந்து சொல்கிறாங்க, இங்கே பார் பசு, நீ தானே வெண்ணிலாவை மாடியிலிருந்து தள்ளி விட்டது, இது எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பசுபதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அந்த அஜய் மண்டை கோளாறு சொல்லிட்டு இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இவன்லாம் நமக்கு மருமகனாக வந்து கிடைச்சான் பாரு, தலையெழுத்து எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய் இருந்துட்டு, டே பசுபதி, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உனக்கான தண்டனையை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட பேசுகிறாங்க.
இங்கே பாரு, இவன் கூட சேர்ந்துன்னு நீயும் வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் வெண்ணிலா அவங்க மாமா வந்து எல்லா உண்மையுமே கக்கிறாங்க. நான் எவ்வளவோ இவங்ககிட்ட கெஞ்சினேன், வெண்ணிலாவை மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டுட்டு இவங்க ஹாஸ்பிட்டல் கூட கொண்டு வந்து சேர்த்தல, வெண்ணிலா உயிரோடு வரணும், தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி நான் எவ்வளவோ கெஞ்சினேன், அப்போ கூட இவங்க கூட்டிகிட்டு வரல. வெண்ணிலா உயிரோடு வந்தா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்லிக்கிட்டே இருந்தான். கண்டிப்பாக வெண்ணிலா யார்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்ல மாட்டா, நானும் வெண்ணிலாவும் ஊரை விட்டே போயிடுறோம், தயவு செஞ்சு வெண்ணிலாவுக்கு உயிர் வந்தால் சரி அப்படின்ற மாதிரி நான் அவன் காலில் விழாத குறையாக கெஞ்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த விஷயத்த யார்கிட்டயாச்சும் சொன்னேன் உங்கள் குடும்பத்தவே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசு பசுபதி மிரட்டினான். அதனால தான் நான் யார்கிட்டயும் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் சொல்லிட்டு வெண்ணிலா அவங்க மாமா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பஸ் விஜய் இருந்துட்டு உங்கள் யாரையுமே நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கால் பண்ணி எல்லாத்தையுமே இங்கே நம்ம வெண்ணிலா அவங்க மாமா பேசுனது எல்லாத்தையுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. போலீஸ் கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பசுபதியையும் பசுபதியையும் ராகினியையும் ஜெயிலுக்குள்ளே போடணும் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காங்க. இங்கே பசுபதியும் விஜ் ராகினியும் ஜெயிலுக்கு போயிடுறாங்க. உடனே ராகினி, அப்பா என்னப்பா நீங்கள் பண்ணதுக்கு நானும் இப்போ தண்டனை அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராகினி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜயுமே வெண்ணிலாவை போய் பார்க்குறாங்க. வெண்ணிலாவை வந்து வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா உனக்கு கண்டிப்பாக எதுவும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், நீ உயிர் பொழைச்சி வந்துடுவ, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, ஏங்க கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரியும் விஜயும் இப்போது ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சாரதாவுக்கு இங்கே விஜய் வந்து கால் பண்ணுறாங்க. அத்தை, உங்கள் பொண்ணை ஏமாற்றணும்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணல, உங்கள் பொண்ணு கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எப்படியோ இனி எந்த பிரச்சனையும் இல்லை, என்னாலலாம் வெண்ணிலா தற்கொலை முயற்சி பண்ணிக்கல, அந்த பசுபதி தான் வெண்ணிலாவை மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டுருக்கான், என்னையும் காவேரியும் ஒன்று சே சேர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான், எப்படியோ எல்லா எல்லா உண்மையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த பசுபதியுமே ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கான். அத்தை, உங்கள் பொண்ணு கூட தான் வாழணும்னு நான் இப்போ வரைக்குமே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு எங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பக்குவமாக எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதாவுமே எங்களை மன்னிச்சிருங்க தம்பி, காவேரி கூட நான் என்னென்னமோ சொல்லி திட்டிட்டேன், நான் பேசுனது எல்லாமே தப்பு தான்ற மாதிரி நம்ம சாரதாவுமே விஜய்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்து வெண்ணிலாவை பார்க்குறாங்க. வெண்ணிலாவுக்குமே லைட்டாக கான்ஷியஸ் வருதுன்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. நம்ம காவேரியும் விஜயும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம வெண்ணிலா வந்து கொஞ்சம் லைட்டாக நல்லாவே எழுந்திரிச்சு பேசுகிறாங்க. விஜய், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், அந்த பசுபதி கூட சேர்ந்து நான் அவங்க கூட சேர்ந்து ஆட்டம் போட்டிருக்கக்கூடாது, உங்களுக்கு எதிராக நான் நின்றுருக்கக்கூடாது, நீங்கள் சொன்னதை நான் புரிஞ்சிட்டு புரிஞ்சு இருந்திருக்கணும், புரிஞ்சிக்காதது என்னுடைய தப்பு தான், நீயும் காவேரியும் தான் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், உங்கள் வாழ்க்கைக்கு நடுவில் நான் கண்டிப்பாக வரமாட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா பேசுகிறாங்க. வெண்ணிலா இப்படி சொன்னதுமே நம்ம காவேரிக்கும் விஜய்க்கும் ரொம்பவே சந்தோஷம். இங்கே பார் வெண்ணிலா, நான் உன்னை எதிரியாக நான் பார்க்கவே இல்லை, நீயும் நானும் லவ் பண்ணோம், ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் நீயும் நானும் பிரிஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வேறு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, அதே மாதிரி தான் உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு, நீ அதை தேடி தான் அதை நோக்கி தான் போகணுமே தவிர மற்றதெல்லாம் எது நடந்ததெல்லாம் எதுவும் யோசித்து நீ கஷ்டப்படக்கூடாது, சரியா, நீயும் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய அபிப்பிராயமும் கூட அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெண்ணிலாவுமே ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க, விஜய் வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி அதாவது எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. இங்கே விஜய் வந்து சொல்கிறாங்க சாரதா கிட்ட, நானும் காவேரியும் முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் ப பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணுறாங்க நம்ம விஜய். நம்ம காவேரி கழுத்தில் விஜய் வந்து பிரம்மாண்டமாக அழகாக கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி காவேரி கழுத்தில் தாலி கட்டுறாங்க. இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க நம்ம வெண்ணிலா. அதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து அவங்க மாமா கூடவே ஊருக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே விஜயும் காவேரியும் சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஒரு நாளுக்காக தான்மா இத்தனை நாளாக நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம், இந்த வீட்டுக்குமே ஒரு குட்டி குழந்தை வரப்போகுது, இனிமே விஜய் சந்தோஷமாக இருப்பான், அவன் முகத்தில் சந்தோஷத்தை பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு தாத்தா, கண்டிப்பாக நீங்கள் கவலையே படாதீங்க, இனிமே விஜய் வந்து சந்தோஷமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. மறுநாள் நம்ம காவேரியும் விஜயும் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு போனதுமே இங்கே நம்ம ஐயப்பன் இருந்துட்டு, எப்படியோ மேடம் நீங்கள் நீங்களும் சாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, இதுக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இனிமேல் ஆஃபீஸில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஆஃபீஸை ரன் பண்ணணும், நிறைய லாஸ் ஆகிடுச்சி சார் வந்து ஆஃபீஸுக்கு வராமல், இனிமேல் அந்த மாதிரி லாஸே ஆகக்கூடாது, இனி மேலும் மேலும் நம்ம கம்பெனியை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க, இந்த ஆஃபீஸோட ஓனரே நீ தான் காவேரி, நீ தான் இந்த ஆஃபீஸை வந்து ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்காகங்க இவ்வளோ பெரிய பொறுப்பை என்கிட்ட கொடுக்குறீங்கன்ற மாதிரி கேட்கவும், பொறுப்பு, அதாவது நீ வேலை செய்யலைனாலுமே பரவாயில்ல காவேரி, வேலை பார்க்கறதுக்கு நம்மக்கிட்ட நிறைய ஆட்கள் இருக்காங்க, சும்மா நீ பார்க்கறது மட்டும்தான், நிறைய நீ வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. பொறுப்பை எடுத்து தலை மேலே போட்டுக்கிட்டு தலை தலை அதாவது தலைவலியாக நீ அந் தலைவலி வர மாதிரி நீ வேலை செய்யணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி பேசி சந்தோஷமாக இருக்காங்க. சரிங்க, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம எங்கேயாவது ஊர் சுற்ற போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம விஜயுமே ஓகே சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.